Hey guys, welcome back with another video. Penguin சீரீஸோட ஷோ ரன்னர்ஸ் நம்ம தலையில் பெரிய கல்லாக எடுத்து போட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம HBO மேக்ஸில் Penguin Series September 18லேருந்து ஸ்ட்ரீம் பண்ணுறாங்க. ஸோ இந்த சீரீஸில் எல்லாருமே பேட்மேன் வரவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருந்தோம். பட் நிறைய ரூமர்ஸ்லாம் அதை தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த சீரீஸோட ஷோ ரன்னர்ஸ் பேட்மேன் வரமாட்டார் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதம் சிட்டியில் ரிட்லர் மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. அதனால் பேட்மேனை தவிர சொல்கிறதுக்கு நிறைய ஸ்டோரி இருக்குது. இந்த சீரீஸ் பொறுத்தவரை ஃபுல் அண்ட் ஃபுல் பென்குயினை பேஸ் பண்ணி தான் ஸ்டோரி மூவ் ஆகும். ஸோ இந்த சீரீஸில் பேட்மேன் எங்களுக்கு அவ்வளோவா தேவைப்படலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் கூட எக்கோ சீரீஸில் டேர்டெவில் கேமியோ கொடுத்த மாதிரி சின்னதாக எதிர்பார்த்தேன். ஆனால் அது கூட இப்போ வாய்ப்பு இல்லைன்னு நல்லா தெரியுது. Penguin சீரீஸில் பேட்மேனை எதிர்பார்த்து யாருமே பார்க்காதீங்க, பேட்மேன் வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. Matt Reeves புது கேரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காரு போல். வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படிங்கிறத பேட்மேனை யாரெல்லாம் என்ன மாதிரி மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், அப்புறம் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ நல்லா இருந்தால் நல்லா இருந்ததுன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.